Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை நடத்துவாருங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வாருங்க. தேவ பிள்ளைங்களை வருகிற 6ஆம் தேதி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல கூட்டம் வச்சுருக்கிறோம். ராபர்ட் ரொனால்டு அவர்கள் வர்றாங்க. கர்த்தர் அவரை வல்லமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் பல இடங்களில், இந்தியாவில் பல இடங்களில், பல தேசங்களுக்கு போய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அபிஷேகத்தினாலும் அக்னியினாலும் வல்லமையினாலும் அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். மிஸ் பண்ணிடாதீங்க. 6ஆம் தேதி காலையில் பாஸ்டிங் ப்ரேயரும், சாயங்காலம் ஒரு விடுதலை கூட்டமாக நம்ம வைத்திருக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஒரு வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு எலியா, இன்றைக்கு என்னை அவனுக்கு காண்பிப்பேன் என்று சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நான் என்னை அவனுக்கு காண்பிப்பேன். ஆனால் நம்ம மனிதர்களுக்கு முன்பாக நம்மை காட்டுவதற்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், அவர் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நின்றார். நம்ம நிறைய நேரத்தில் பிரச்சனைக்கு முன்னாடி போய் நின்றுறோம், போராட்டங்களுக்கு முன்னாடி போய் நின்றுறோம், பிசாசுக்கு முன்னாடி போய் நின்றுறோம், மனிதர்களுக்கு முன்னாடி போய் நின்றுறோம். அதனால தான் பல பிரச்சனையை சந்திக்கிறோம். ஆனால் எங்கே போய் நம்ம நிற்கிறோமோ அங்கே நிற்கிறதுக்கு முன்னாடி கர்த்தருக்கு முன்னாடி நில்லுங்க. அதுதான் எலியா செய்கிறார். கர்த்தருக்கு முன்னாடி நின்னார். ஆண்டருக்கு முன்னாடி நின்றுட்டு போய் ஆகாப்புக்கு போய் அவரை காண்பிக்க போகிறார். படித்து பாருங்க, கீழே ஒரு பயங்கரமான சவாலான ஒரு வார்த்தைகளை எலியா சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு முன்னாடி நின்றுட்டு போய் நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் ஒரு சவால் வெளிப்படும், அதில் ஒரு பெரிய ஜெயம் உண்டாகும். கர்த்தருக்கு முன்னாடி நில்லுங்க, தேவ பிரசன்னத்துக்கு நேராக நில்லுங்க, அபிஷேகத்தில் நில்லுங்க, முழங்காலில் நில்லுங்க, கர்த்தருடைய பாதத்தில் நில்லுங்க. பெரிய காரியத்தை ஆவியானவர் செய்து முடிப்பார். சரிங்களா? மனுஷனுக்கு முன்னாடி போய் நிற்காதீங்க, கர்த்தருக்கு முன்னாடி போய் நில்லுங்க. பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்து முடிப்பார். அதனால் கர்த்தருக்கு முன்னாடி நின்னீங்கன்னா அற்புத அடையாளங்கள் நடக்கும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து முடிப்பார். செபிக்கலாம் ஆண்டவருடைய பாதத்தில். தேவனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல வேலையில் உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. நிறைய நேரத்தில் எங்களுடைய பிரச்சனைக்கு முன்னாடி நின்னுறோம், போராட்டங்களுக்கு முன்னாடி நின்னுறோம். இந்த பிள்ளைங்க ஆண்டவரை இன்னைக்கு ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளட்டும். கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற ஒரு அனுபவம் இந்த பிள்ளைகளுக்கு வரட்டும் சாமி. உங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு போய் எந்த பிரச்சனையும் முன்னாடி நின்னாலும் ஒரு பெரிய ஜெயம் ஆண்டவரை. சந்த ரபா லபா துடாதலபா சியாந்த ரபா. எலியா சொன்னார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். கர்த்தருக்கு முன்னாடி நிற்கிற ஒரு அனுபவம் எங்களுக்கு வரட்டும். சாந்தா ரபா லாத்தியா. கர்த்தர் தொடர்ந்து நடத்துங்க ஆண்டவரே, உம்முடைய மகிமை வெளிப்படுவதாக. சாந்தா ரபா.
ரகலமா சியாந்தரபா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.